யாரோட சப்போர்ட் வச்சுனாலும் தான் அவங்க வந்து கையை இப்படி விரிக்க முடியும். அப்படி இல்லாட்டி இடது கையோட சப்போர்ட்டை வச்சு தான் அவங்க வந்து இந்த கையை வந்து இப்படி விரிக்க முடியும். வாய் வந்து நம்மளுக்கு அஃபெக்டட் சைடுக்கு ஆப்போசிட் சைடாக நம்மளுக்கு இழுத்துட்டு போக ஆரம்பிக்கும். கை நடுக்கம் வந்து இருக்கும். ஒரு டம்ளரு, ஒரு சாப்பாடை வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்து சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்கும். கால் வந்து ஒரு மாதிரி இப்படி வளைச்சு வளைச்சு இப்படி சாய்ச்சி சாய்ச்சி இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த பக்கவாதம் நம்மளுக்கு வந்தது அப்படின்னா பேஷண்ட் வந்து என்ன மாதிரி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு சைடு ஃபுல்லாக நம்மளுக்கு அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் நம்மளுக்கு பாதிப்புகள், மூளையில் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னா நம்மளுக்கு ரைட் சைடு அஃபெக்ட் ஆகும். ரைட் சைடில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கண்ணு வந்து சரிவர நம்மளுக்கு மூட முடியாது. அதே மாதிரி இமைகள் வந்து நம்மளால் வந்து சரியாக ஃப்ரீயாக நம்மளால் வந்து அசைக்க முடியாது. வாய் வந்து நம்மளுக்கு அஃபெக்டட் சைடுக்கு ஆப்போசிட் சைடாக நம்மளுக்கு இழுத்துட்டு போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி டேஸ்ட் சென்சேஷன்ஸ் எல்லாம் ஒரு பேர்த்துக்கு ஒரு சில பேர்த்துக்கு சரி வராது. பேச்சு குளறல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும் ஒரு சில பேர்த்துக்குலாம். ஒரு சில பேர்த்துக்கு எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பேச்சு வந்து சரியாக வராது, ஒளறி ஒளறி பேச ஆரம்பிப்பாங்க. நாக்கு வந்து சுழல ஆரம்பிக்கும் ஒரு மாதிரி. அதே மாதிரி சலைவரி செக்ரேஷன்ஸ் வந்து நல்லா அஃபெக்டட் சைடில் வந்து ரொம்ப ஒழுக ஆரம்பிக்கும். திடீர்னு வந்து எப்படி இந்த நம்ம வந்து அனிமல்ஸ்க்குலாம் எப்படி நம்மளுக்கு வந்து ஜொல்லு வந்து ரொம்ப வடியுதோ அதே மாதிரி நம்மளுக்கு சலைவரி செக்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ்டாகவும் இருக்கும். அதுவும் நம்மளுக்கு வடிய ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி கை எல்லாமே நல்லா விரைக்க ஆரம்பிச்சிரும். கை வந்து விரைப்புத்தன்மை ஏற்பட ஏற்பட கை ஸ்டிஃப்னஸ் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். நார்மலாக நம்ம வந்து நீட்டி நம்ம ஃப்ளெக்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கை வந்து நம்மளுக்கு ஃபங்க்ஷன்ஸ் இல்லாமல் தொடர்ந்து நம்மளுக்கு அப்படியே நம்மளுக்கு இழுத்துட்டு போய் போய் நம்மளுக்கு ஒரு இந்த ஒரு லெவலில் நம்மளுக்கு வந்துடும். அவங்களால வந்து கையை வந்து அவங்களுடைய இயல் இயல்பாகவே அவங்களால வந்து கையை விரிக்க முடியாது. யாரோட சப்போர்ட் வச்சுனாலும் தான் அவங்க வந்து கையை இப்படி விரிக்க முடியும். அப்படி இல்லாட்டி இடது கையோட சப்போர்ட்டை வச்சு தான் அவங்க வந்து இந்த கையை வந்து இப்படி விரிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து கையில் வந்து ஸ்டிஃப்னஸ் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா காலில் பார்த்தீங்க அப்படின்னா கையில் கால்லெல்லாம் ஒரு சில பேருக்கு வந்து உணர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு கால் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கால் வந்து மடக்க முடியாது, முட்டியை வந்து மடக்க முடியாது, பெண்ட் பண்ண முடியாது, கீழே வந்து குனிய முடியாது. அப்படி இருக்க அவங்களுடைய கெயிட்டே வந்து மாற ஆரம்பிச்சிரும். அதனால கால் வந்து ஒரு மாதிரி இப்படி வளைச்சு வளைச்சு இப்படி சாய்ச்சி சாய்ச்சி இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து முட்டி வந்து மடங்காததுனால. இது ரொம்ப நாளாக இந்த மாதிரி வச்சு கெயிட்லேயே நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு லெஃப்ட் மூட்டு, லெஃப்ட்டு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ் பெயின்லாம் அவங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு ரைட் சைடும் அவங்களுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ் ஏற்பட்டு எந்நேரமும் கை இப்படியே இருக்கிறதுனால ஒரு சில பேர்த்துக்கு இந்த மூட்டுகளில் இந்த சைட் கைகள் எல்லாம் வலிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். இது எல்லாமே பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து அன்றாட அவங்க வந்து அனுபவிக்கக்கூடிய உபாதைகள். ஒரு சில பேர்த்துக்கு கை நடுக்கம் வந்து இருக்கும். ஒரு டம்ளரு ஒரு சாப்பாடை வந்து ஃப்ரீயாக வந்து எடுத்து சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் உள்ளுக்கு கொடுக்கக்கூடிய மூலிகை சிகிச்சை மருந்துகளும் கொடுக்குறோம். அதே மாதிரி நாங்கள் வந்து எக்ஸ்டர்னலாக வர்ம சிகிச்சையும் வந்து கொடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பக்கவாதத்தை வந்து முழுமையாக நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நடக்க முடியாதவங்க எந்திரிச்சு நிறைய பேர் நடந்திருக்காங்க. அதே மாதிரி கை கால் அசைக்க முடியாதவங்க எல்லாருமே வந்து எந்திரிச்சு அசைச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளுக்குள்ள மருந்துகள் எடுக்கிறப்போ அந்த மூளையில் இருக்கக்கூடிய அந்த இரத்த கசிவுகள் எல்லாமே கரைய ஆரம்பிக்கும். இன்ஃபெக்ஷனால ஏற்பட்டது அப்படின்னா நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க பழைய நிலைமைக்கு மாற ஆரம்பிப்பாங்க.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து கோழி போடுங்க, சரியா?
ஆ சரி, ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. இப்போ சரியாக இருக்குது.
ம்.
ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். முடியுது.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா குறைஞ்சிருச்சு. சரி, வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.